அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பாசத்திற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபு. இந்த கிதாபில் இன்ஷா அல்லாஹ் நாம் பாடம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது பாடத்தை நாம் படிக்க இருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இருபத்தி ஆறாவது பாடம் என்பது பாபு அர்கானி சொலா, அர்கானு சொலாவை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாடமாக இந்த இருபத்தி ஆறாவது பாடம் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ரியாதுல் பதிஆ என்பது பாது ஃபுரூஇ ஷரியா, உசூலுத்தீனை நாம் படித்து நிறைவு செய்துவிட்டு பாது ஃபுரூஇ ஷரியாவை தான் நாம் இப்பொழுது பார்த்து வருகிறோம். அதில் இரண்டாவது தொகுப்பான கிதாபு ஸலா என்ற தொகுப்பு, கிதாபு தஹாராவை நாம் முடித்து விட்டோம். கிதாபு ஸலா என்ற தொகுப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிக்க வேண்டிய பாடம் பாபு அர்கானி ஸலா, தொழுகையினுடைய ருக்குன்கள் பற்றிய ஒரு பாடம். ருக்குனுடைய பன்மை தான் அர்கான். ருக்குன் அர்கான்னா என்ன, இதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அர் ருக்குனு லுகத்தன் ருக்குனு ஷை. அகராதியில் வந்து ருக்குன் என்றால் ஒரு பொருளின் முக்கிய பகுதி என்று அர்த்தம். ஜானி புகு, அந்த பொருளை சூழ்ந்து இருக்கக்கூடிய பகுதி. வல் ஜம்உ அர்கான், ருக்குனுடைய பன்மை அர்கான், அப்போ முக்கிய பகுதிகள். இப்போ தொழுகையினுடைய முக்கிய பகுதிகளை பற்றி இந்த பாடத்தில் நம்ம படிக்க இருக்கின்றோம். இஸ்திலாஹன், மார்க்க அறிஞர்களிடையே ருக்குன் என்பது அதற்கான வழக்கு என்ன அப்படின்னா, மாலா யுத்திம்மு ஷைஉ இல்லா பிஹி, ஒரு பொருள் பரிபூர்ணம் அடைவதில்லை இல்லா பிஹி, எதை கொண்டு அதை கொண்டே தவிர. அந்த ருக்குன், இந்த பிஹியுடைய லமீர் வந்து எதன் பக்கம் வச்சுக்கிடணும், அந்த ருக்குன் முக்கியமான பகுதி. அப்போ அந்த ருக்குனை கொண்டே தவிர ஒரு பொருள் பரிபூர்ணம் அடைவதில்லை. சவாவுன் கான ஜுஸ்அம் மின்ஹு அம்லா, அது அந்த பொருளில் இருந்து ஒரு ஜுசுவாகவும் அந்த ருக்குன் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் ஒரு பொருள் பரிபூர்ணம் அடையணும் அப்படின்னா எதையெல்லாம் கொண்டு ஒரு பொருள் பரிபூர்ணம் அடைகிறதோ, முழுமை பெறுகிறதோ, அப்போ அது அனைத்துமே ருக்குனில் சேரும்.
உதாரணமாக பாருங்க, இப்போ தொழுகையை பொறுத்து பின் நிஸ்பத்தி லிஸ்ஸலா, தொழுகையை பொறுத்து கவனிச்சிங்கன்னா ஒயின் ஷித்த ஜுஸ் ஜுஸ் அத்தாத்தி, ஒரு பொருளுடைய ஜுஸை நீ நாடினாலும் சரி, கர் ருக்கூஇ வஸ் சுஜூதி பின் நிஸ்பத்தி லிஸ்ஸலா, தொழுகையின் பக்கம் நிஸ்பத் செய்து இணைத்து தொழுகையோடு ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது தொழுகை அப்படின்னு சொன்னால் அப்போ அதற்கு முக்கியமான சில அங்கங்கள் இருக்கிறது. அது எல்லாம் சேர்ந்தது தான் தொழுகையாக ஆகும். அதில் ஏதாவது ஒன்று இழந்து விட்டாலும் அங்கே தொழுகை தொழுகை என்பது கூடாமல் போய்விடும், தொழுகையே அங்கே உண்டாகலை அப்படின்னு சொல்லி ஆகிவிடும். இதை தான் நீங்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா தான் தொழுகையினுடைய முக்கியமான அங்கங்கள், முக்கிய பகுதிகள், ருக்குன்கள் என்ன என்பதை நம்ம ஒழுங்கான முறையில் கவனம் செலுத்த முடியும். ஹைர், வாருங்கள். அடுத்து இங்கே நம்ம பார்க்க போகிறது அர்கானு ஸலாவின் சுருக்கம். பொதுவாக நம்ம பாட சுருக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ வந்து முதல்ல வந்து அர்கானு ஸலா தான் இந்த பாடத்திலிருந்து தொடங்குது. அதனால அர்கானு ஸலா தொழுகையின் முக்கிய பகுதிகளின் சுருக்கம். இது எத்தனை அப்படின்னு சொன்னோன்னா அர்கானுஹா சலாசத அஷர், பதிமூன்று ருக்குன்கள் இது இருக்கிறது. எத்தனை ருக்குனு? பதிமூன்று ருக்குன்கள் இருக்கிறது. தொழுகையினுடைய ருக்குன்கள் பதிமூன்று. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். சில அறிஞர்கள் பதிமூன்றை விட பதினேழுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆரம்பத்தில் முன்னாடி சில பாடங்களில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது, இந்த எண்ணிக்கையில் கூடுதல் குறைதல் வர்றது என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அப்போ பதிமூன்றுன்னு சொன்னவங்க சில அர்க்கான்களை வந்து ஒன்றோடு இன்னொன்றோடு ஒன்றை மற்றொன்றோடு என்ன செஞ்சிருவாங்க, சேர்த்துருவாங்க. பதினேழுன்னு பிரித்தவங்க தனித்தனியாக என்ன செஞ்சுருப்பாங்க, கணக்கிட்டிருப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போது தொழுகையினுடைய முக்கிய அங்கங்கள் பதிமூன்று. இந்த பதிமூன்று ஞாபகத்தில் இருக்கணும். இந்த பதிமூன்றை ஏதாவது ஒன்று விடுபட்டாலும் அங்கே தொழுகையே உண்டாகலை அப்படின்னு ஆயிரும். தொழுகையே அந்த செயலுக்கு தொழுகைனே சொல்ல மாட்டோம். உதாரணமாக பதிமூணில் பாருங்க, இந்த நீயத்து இல்லை அப்படின்னு சொன்னேன்னா அந்த செயல் தொழுகையாகவே ஆகாது. கராத்துல் ஃபாத்திஹா இல்லை அப்படின்னு சொன்னேன்னா இப்போ அந்த செயல் அவர் எல்லாம் செஞ்சார், கராத்துல் ஃபாத்திஹா மட்டும் அவர் வந்து என்ன செய்யலை, ஓதலை. அப்பவும் அது வந்து என்ன ஆகும், தொழுகையாக பார்க்கப்படாது. இதுதான் அறிஞர்கள் ஒன்றை ருக்குன் என்று தீர்மானித்து விட்டார்கள் என்றால் அப்போ அதனுடைய அந்த பவர் என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். சிலவற்றை ருக்குன் என்று சொன்னால், சிலவற்றை ஷருத்து என்று சொன்னால், சுன்னத் என்று சொன்னால், இந்த அஹ்காமுடைய தரங்கள், தராதாரங்களை நம்ம வந்து என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும்.
தராதரங்களை வந்து என்ன செய்யணும், தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஹைர். அப்போ இப்போ இந்த பதிமூன்று ருக்குன்களையும் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் விரிவாக நூலாசிரியர் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. ரியாதுல் பதியா என்றாலே ஒரு சுருக்கமான ஒரு கிதாபு தான். இதை விட ரொம்ப அதிகமான விளக்கங்கள் உங்களுக்கு பெரிய பெரிய கிதாபுகளில் கிடைக்கும். இப்பொழுது முதல்ல அர்கானு ஸலாவுடைய சுருக்கத்தை நாம் பார்த்து கொள்ளலாம். முதலாவது அந்நியத்து, நாடுதல். நாம் எந்த செயலை செய்ய போகிறோமோ அந்த செயலை வந்து என்ன செய்யணும், உள்ளத்தால் நாட்டம் வைக்க வேண்டும். இரண்டாவது அல் கியாமு, நின்று தொழுகுதல். இப்போ நம்ம தொழுகையை பற்றி தான் நம்ம வந்து படிச்சுட்டு வரோம். அப்போ தொழுகையை உள்ளத்தில் நாட வேண்டும். நீயத்தில் இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. அந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம படித்து கொள்ளலாம். இரண்டாவது அல் கியாமு, நின்று தொழுகுதல் ருக்குன். மூன்றாவது தக்பீரத்துல் இஹ்ராம், தக்பீர் தஹரீமா என்று சொல்வார்கள். தக்பீரத்துல் இஹ்ராம், இஹ்ராமுடைய தக்பீர் அப்படின்னா என்ன? அதாவது முதல்ல தொழுகையில் வந்து நம்ம என்ன செய்வோம், அல்லாஹு அக்பர் நம்ம தக்பீர் சொல்லுவோம் பாருங்க. நீயத்து நின்று ஒருத்தர் தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது நீயத்து மனதில் நாடி அவர் வந்து என்ன செய்வார், அல்லாஹு அக்பர்னு ஒரு தக்பீர் சொல்லுவார்ல, அதை தான் தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லுவார். அப்போ அந்த தக்பீரத்துல் இஹ்ராம் என்ற இந்த தக்பீர் தொழுகைக்கு ரொம்ப அவசியம். அது ஒரு முக்கிய ருக்குனாக இருக்கிறது. இதுக்கு ஏன் தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், தக்பீர் தஹரீமா என்று சொல்லுவாங்க. அதாவது இவர் இந்த தக்பீருக்கு முன்னால் அவருக்கு எதுவெல்லாம் ஹலாலாக இருந்ததோ இந்த தக்பீர் வந்து அவருக்கு ஹராமாக ஆக்குது. அதனால தான் இதுக்கு வந்து தக்பீரத்துல் இஹ்ராம் என்ற ஒரு பேர். உதாரணமாக பாருங்க, தொழுகையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவருக்கு சாதாரணமாக பேசுறது ஹலாலாக இருந்தது. அதே போல் அவருக்கு விரும்பினதை குடிப்பது சாப்பிடுவது ஹலாலாக இருந்தது. ஆனால் தக்பீர் தஹரீமாவுக்கு பிறகு அது எல்லாமே என்ன ஆயிடுச்சு, ஹராமாக ஆகிவிட்டது. அதனால தான் அவங்களுக்கு வந்து தஹரீமுஹா அத்தக்பீர், தொழுகையை ஹராமாக்குறது வந்து தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்ற இந்த தக்பீர் தான் தொழுகையை ஹராமாக்கு, தொழுகையில் எது எது ஹலாலாக இருந்தது ஹராமாக ஆக்குகிறது. தஹ்லீலுஹா அத்தஸ்லீம் என்று சொல்லப்படும். தஹ்லீலுஹா ஹராமானதை திரும்ப மீண்டும் ஹலாலாக்குறது எது? அத்தஸ்லீம், அவர் சலாம் கொடுக்கிற வரைக்கும். அப்போ தக்பீர் கட்டுறதுல இருந்து நீயத்து நாடி தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்கறது வரைக்கும் இது அனைத்தை அனைத்துலேயுமே நம்ம வந்து என்ன செய்யணும், ஒழுங்காக கவனம் செலுத்தி அந்த இபாதத்தை முடிக்கணும். தொழுகை என்பது ஒரு முக்கியமான ஒரு அமல் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹைர். அடுத்து நான்காவது கிராஅத்துல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா சூரா ஓதுறது. ஐந்தாவது அர் ருக்கூஉ மக்ரூனன் பித்துமஅனீனதி. துமானீனத் அப்படின்னா அமைதியான முறையில் நிம்மதியாக ஒரு செயலை செய்வது. நிம்மதியான முறையில் ஒரு செயலை செய்வது, அவசர அவசரமாக பதட்டமாக செய்யாமல் நிம்மதியாக செய்வது. அதிலையும் குறிப்பாக இந்த துமானீனத் என்ற இந்த செயல் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் அந்த செயலில் வந்து சற்று கடப்பு காட்டணும், ரொம்ப வேகம் காட்டிடக்கூடாது. அதாவது அதாவது க கடப்பு காட்டுறது அப்படின்னா அதை வந்து என்ன செய்யணும், ரொம்ப நிதானிச்சு ச நிதானிச்சு செய்யணும். அதில் கொஞ்சம் காலதாமதங்கள் எடுத்துக்கொள்ளணும், விரைந்து செயல்படக்கூடாது. அர்-ருக்கூஉ மக்ரூனம் பித்தொமா துமஅனீனா. ருக்கு குனிதல், எப்படி குனியணும்? துமஅனீனத்துடன் குனிதல். அவர் குனி குனிஞ்சி உடனே நிமிர்ந்துடக்கூடாது. அங்கே என்ன செய்யணும், சற்று தங்குதல் அவசியம். ஆறாவது பாருங்க, அல் யாத்திதாலு மக்ரூனன் பித்துமஅனீனதி. சிறுநிலை, ருக்குவுக்கு பிறகு உள்ள அந்த நிலைக்கு பேர் யாத்திதால். கியாம் என்பது வேற, யாத்திதால் என்பது வேற. ரெண்டுமே நிற்கிறது தான். ஆனால் வந்து கியாம் என்பது தக்பீர் தஹரீமா இருந்து ருக்கு ருக்கு வரையிலும் உள்ள அந்த செயல், அது கொஞ்சம் நீளமாக இருக்கும், அதனால அதை கியாம்னு சொல்கிறேன். இது வந்து சிறுநிலை யாத்திதால். மக்ரூனன் பித்துமானீனத், அதுவும் எப்படி தான் செய்யணும், துமானீனத் அமைதியுடன் அந்த சிறுநிலையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அஸ்ஸுஜூது மர்ரத்தைன், இரண்டு தடவை சஜிதா செய்கிறது. ஒரு ரக்காயத்துக்கு இரண்டு சஜிதாக்கள் தொழுகையினுடைய ருக்குனாக இருக்கிறது. அந்த ரெண்டு சஜிதாவும் எப்படி தான் செய்யணும், மக்ரூனன் பித்துமஅனீனா, அமைதியான முறையில் தாமதித்து அந்த சற்று காலதாமதம் செய்து அந்த சுஜூத் என்ற அந்த ருக்குனை நிறைவேற்றுதல். அல் ஜுலூசு பைன சஜதத்தைன் மக்ரூனன் பித்துமஅனீனா, அதே போல இரண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே அமருதல், சிறு இருப்பு, இதுக்கு பேர் என்ன பேரு, சிறு இருப்பு. இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில அமருதல், அதுவும் மக்ரூனன் பித்துமஅனீனா, அமைதியான முறையில அமர்ந்து எழுதல். ஒன்பதாவது பாருங்க, அல் ஜுலூசுல் அஹீர், இறுதி இருப்பு. ஏன்னா சில நேரத்தில் உங்களுக்கு வந்து தொழுகையில இரண்டு அத்தஹியாத்து உடைய நிலை வரும். அப்போ அந்த இரண்டு அத்தஹியாத்துல இரண்டாவது அத்தஹியாத்துக்காக வேண்டி அமரும் அந்த இருப்பு, அதை தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா அல் ஜுலூசுல் அஹீர் என்று சொல்லப்படும். சில நேரத்தில் உங்களுக்கு ரெண்டு அத்தஹியாத் வராமல் ஒரே ஒரு அத்தஹியாத்தான் இருக்கும். அப்போ அந்த ஒரே ஒரு அத்தஹியாத்துக்காக வேண்டி இருக்கும் அந்த இருப்பு நிலையே அல் ஜுலூசுல் அஹீராக ஆகிவிடும் அங்கே. அப்போ இறுதியாக இருக்கும் அந்த இருப்பு நிலை இதுவும் தொழுகையினுடைய ருக்குனாக இருக்கிறது. பத்தாவது வாருங்கள், கிராஅத்து தஷஹுதி ஃபில் ஜுலூசில் அஹீர். அந்த இறுதி இருப்புல தஷஹுது ஓதுதல். தஷஹுத் அப்படின்னு சொன்னா அத்தஹியாத்து அப்படின்னு வருதுல்ல, அதை தான் தஷஹுத் என்று சொல்லப்படும். அப்போ அந்த தஷஹுதை ஓதுதல். பதினொன்றாவது அஸ்ஸலாத்து அலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜுலூஸில் அகீரி பஅத கிராஅத்தி தஷஹுத். தஷஹுத் ஓதிய பிறகு அந்த இறுதி இருப்பிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவதும் ஒன்றாக இருக்கிறது. பனிரெண்டாவது அத்தஸ்லீமத்துல் ஊலா, முதல் சலாம் கொடுத்தல் ருக்குனாக இருக்கிறது. தொழுகையில ரெண்டு சலாம் தான் கொடுப்போம், ஆனா அதுல முதல் சலாம் வந்து ருக்குனுடைய ஸ்தானத்துல இருக்கு. பதிமூன்றாவது தர்த்தீபுல் அர்கான், மேலே சொல்லப்பட்ட இவைகள் அனைத்தையும் தர்த்தீபாக வரிசை கிரமமாக செய்தல். மேலே என்ன சொல்லப்பட்டதோ இதை வந்து என்ன செய்யணும், வரிசையாக செய்து முடிக்கணும். ஒன்றுக்கு பின் ஒன்று மாற்றி செய்யக்கூடாது. அப்படி செய்தாலும் தொழுகை வந்து கூடாது. அப்போ இதுதான் தொழுகையினுடைய ஃபர்துகள், முக்கிய அங்கங்கள், தொழுகையினுடைய முக்கியமான பகுதிகள் இதுதான். இதை நம்ம எப்பொழுதுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாருங்கள், இப்பொழுது நாம் சில அர்கான்களை படிக்கலாம். பாபு அர்கானி ஸலா, தொழுகையின் முக்கியமான பகுதிகள் பற்றிய பாடம். அர்கானுஹா தலாதத அஷர, இந்த ஹாவுடைய லமீர் அஸ்ஸலாவின் பக்கம் வைத்துக்கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய முக்கிய பகுதிகளாகிறது பதிமூன்றாக இருக்கும். அல் அவ்வலு முதலாவது அந்நீயத்து, நீயத். நீயத்துனா நாடுதல், நாட்டம் கொள்ளுதல் என்பது அதனுடைய பொருள். அந்த நாடுதல் எப்படி இருக்க வேண்டும்? மக்ரூனத்துன், அது சேர்க்கப்பட்டு இருக்க வேண்டும். பி ஜுஸ்இன் மின் தக்பீரத்தின் இஹ்ராமி, தக்பீர் தஹ்ரீமாவில் இருந்தும் ஒரு பகுதியை கொண்டு சேர்க்கப்பட்டு அந்த நியத் இருக்க வேண்டும். மக்ரூனத்துன் சொல்லலாம் அல்லது மக்ரூனத்தன். அந்நியத்து மக்ரூனத்தன் பிஜுசிம் மின் தக்பீரத்தின் இஹ்ராமி, தக்பீர் தஹ்ரீமாவில் இருந்தும் ஒரு பகுதியை கொண்டு சேர்க்கப்பட்ட நிலையிலே அந்த நியத் இருக்க வேண்டும். அந்த நியத் வந்து எப்படி வரணும்? சேர்க்கப்பட்டதாக இருக்கும்.
ஒரு பகுதியில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா தக்பீர் தஹரீமா என்ற அந்த செயலை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளுமோ அந்த நேரத்திற்கு உள்ளே இந்த நிய்யத் இருக்க வேண்டும். அந்த நேரத்திற்கு வெளியேயோ அல்லது தக்பீர் தஹரீமா என்ற அந்த அமல் செய்து முடிக்கப்பட்ட பிறகோ நிய்யத்து வந்தால், நாட்டம் கொண்டால் அந்த அமல் பாத்திலாக ஆகிவிடும். இதுதான் நிய்யத்துக்கான இடம். தக்பீர் தஹரீமாவிலிருந்தும் ஏதாவது ஒரு பங்கை கொண்டு அது சேர்க்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஹைர், அடுத்து வாருங்கள். ஒசானி, இதை இன்னும் கொஞ்சம் விளக்குறாந்தா அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்வோம், தொழுகையை தொடங்கும் பொழுது நம்ம வந்து இந்த தக் இந்த தக்பீரை தான் சொல்லுவோம், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குதோ அந்த நேரத்துக்கு உள்ள அலிஃபை, அல்லாஹ் என்பதில் உள்ள அந்த அலிஃபை தொடங் தொடங்கிய பொழுது அக்பர் என்ற அந்த ராவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நாட்டம் கொண்டு விட வேண்டும், நாட்டம் கொண்டு விட வேண்டும். இதுதான் மக்ரூனா, மக்ரூனத்துன். நாட்டம் கொண்டு அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர்னு ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னா அங்கே வந்து மக்ரூன், அதாவது இணைப்பு என்பது ஒன்றுக்கு ஒன்று பிணைப்பு என்பது அங்கே ஏற்பட்டதாக ஆகாது. அதனால் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். இதில் நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த இபாதத்தினுடைய ஒரு இன்பமும் கிடைக்கும். இபாதத்தினுடைய அந்த உணர்வு இன்னும் அதிகரிக்கும். ஒசானி இரண்டாவது, அல் கியாமு ஃபில் ஃபர்தி. ஃபர்து அப்படின்னா இங்கே வந்து ஃபர்து தொழுகை என்பது அர்த்தம். ஃபர்து தொழுகையிலே நின்று தொழுதல் தொழுகையினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. லில் காதிரி அலைஹி, அந்த கியாமின் மீது சக்தி பெற்றவனுக்கு, சக்தி பெறக்கூடியவனுக்கு நின்று தொழுகணும். சக்தி பெறலைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்போ யாரெல்லாம் நின்று தொழுவதற்கு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே நின்றுதான் ஃபர்தான தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஃபர்துக்கு மட்டும், நஃபிலுக்கு இந்த ஷரத்து கிடையாது. ஒமன் அஜஸ அனில் கியாமி, நின்று தொழுவதை விட்டும் எவர் இயலாதவராக ஆகிவிட்டாரோ சல்லா ஜாலிசன், அமர்ந்த நிலையிலே அவர் தொழுது கொள்வார். பையன் அஜஸ அனில் ஜுலூசி, அமர்ந்து தொழுகுவதை விட்டும் ஒருவர் இயலாதவராக ஆகிவிட்டால் யுதுதஜஅ அலா ஜம்பிஹி, அவருடைய விலாப்புறத்தின் மீது ஒரு கணித்து படுத்து தொழுது கொள்வார். இப்போ விலாப்புறத்தின் மீது ஒரு ப ஒரு கணித்து படுத்து தொழுகும் பொழுது எப்படி தொழுகிறது? வஸ்தக்பலல் கிபிலத பி வஜிஹிஹி, அவருடைய முகத்தை கொண்டு கிபிலாவை முன்னோக்கி கொள்வார். கிபிலா வந்து என்ன செய்யணும்? அவருடைய முகத்தால பார்க்குற மாதிரி அவர் வந்து என்ன செய்யணும்? அந்த படுக்கை நிலை இருக்க வேண்டும்.
மக்தமி பதனிஹி, அதே போல அவருடைய உடலின் முற்பகுதியை கொண்டு, உடலினுடைய முன்பகுதி. இப்போ உதாரணமாக பாருங்க, நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா கிபிலா வந்து பெரும்பாலும் மேற்கு திசையில் இருக்கும். இப்போ மேற்கு திசையில் இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா வடக்கு திசையில் வந்து தலை வைக்கணும். தலை வச்சுட்டாருன்னா இப்போ அவர் ஒரு கணிச்சு படிச்சிட்டார், வல வலப்புறமாக அவர் ஒரு கணித்து படுத்தார் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ உடலினுடைய முழு பாகங்களும் அவருடைய முகமும் கிபிலாவை முன்னோக்கியவாறு இருக்கும். கால் விர கால் விரலினுடைய நுனி பாகங்கள் உட்பட எல்லாமே கிபிலாவை முன்னோக்கி இருக்கும். அப்படி தொழுது கொள்ளணும். இதுதான் அந்த முறை தான் அங்கே சொல்றாங்க. வயுக்ரஹு ஐ யதுதஜஅ யுதுதஜ ஐ யதுதஜிஅ, ஒருக்கணித்து படுப்பது வெறுப்பிற்குரியதாக ஆக்கப்படும். யுக்ரஹு வெறுக்கப்படும். அலல் ஜம்பில் ஐசரி, இடப்புறத்தை தொட்டும், இட இடப்புறத்தின் மீது, இடது விழாப்புறத்தின் மீது ஒரு கணித்து படுப்பது வெறுக்கப்படும் வெறுக்கப்படுகிறது. மின் கைரி உதுரின், தங்கடம் ஏதும் இன்றி, தங்கடம் இல்லாமலே ஒருத்தர் இடப்புறமாக ஒரு கணித்து படுத்து தொழுகிறதுங்கிறது மக்ரூஹாக இருக்கிறது. ஃபைன் அஜஸ அனில் இல்திஜாஇ, ஒரு கணித்து படுப்பதை விட்டும் ஒருவர் இயலாதவராக ஆகிவிட்டார். இது அடுத்த நிலை. முதல்ல கியாமை பற்றி சொன்னாங்க, அதுக்கப்புறம் இலுத்திஜாவை பற்றி சொன்னாங்க. இப்போ வந்து இலுத்திஜாவுக்கும் ஒருவர் இயலாதவர் என்றால் இஸ்தல்கா அலா லஹ்ரிஹி, அவருடைய முதுகின் மீது மல்லாக்க படுத்து தொழுகுவார். இஸ்தல்கா அப்படின்னு சொன்னா மல்லாக்க படுத்தல், அதாவது வானத்தை பார்த்து மேல் பகுதியை பார்த்து அவர் படுத்திருப்பார். இதான் முதுகின் மீது படுக்கிறது. வயஜிபு அலைஹி ஐ யர்ஃபஅ ரஅஸஹு பிஷையின், இங்க வந்து அவர் மீது வாஜிபாகும், இன்னும் அவர் மீது கடமையாகும். ஐ யர்ஃபஅ ரஅஸஹு, அவருடைய தலையை உயர்த்தி வைப்பது, பிஷையின் ஏதாவது ஒன்றை கொண்டு, அதாவது அவருடைய தலைக்கு கீழே ஏதாவது அவருடைய அந்த பிடரி பக்கத்துல ஏதாவது ஒரு பொருளை வச்சுக்கிட்டாருன்னா தலை கொஞ்சம் உயர்ந்ததாக ஆகும். உயர்ந்ததாக ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா அவருடைய பார்வை கிபிலாவை நோக்கும். நீ எஸ்தக்பில் அல் கிபிலத பிவஜிஹிஹி, அவருடைய முகத்தை கொண்டு கிபிலாவை முன்னோக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொருளை கொண்டு தன்னுடைய தலையை உயர்த்தி கொள்வது அவரின் மீது வாஜிபாக ஆகும். புரியுதா? இந்த இடத்துல இதை தான் அங்க சொல்றாங்க. வ எஜ்லிஸ லிர்ருகூஇ வஸ்ஸுஜூதி, அப்ப இந்த நிலையில ஒருத்தர் வந்து படுத்து தொழுகிற தொழுகிறார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் ருக்கு சுஜூத் எப்படி செய்யறது ஒரு முறை சொல்றாங்க இங்க. வ எஜ்லிஸ லிர்ருகூஇ வஸ்ஸுஜூதி, ருக்கு இன்னும் சுஜூதுக்காக அவர் அமர்ந்து கொள்வது.
அமர்ந்து கொள்வதும் அவரின் மீது வாஜிபாகும். இந்த வாவுடைய அத்துஃப் வந்து எங்க அப்படின்னு சொன்னோன்னா யர்ஃப ஐ யர்ஃப வருதுல, இங்க வந்து அத்துஃப் வச்சுக்கிடணும். அப்போ யஜிபு அலைஹி அப்படிங்கிறது இந்த ஹுக்கும் வந்து மீண்டு வரும். இன் அம்கனஹு தாலிக்க, அதற்கு வந்து ஷருத்து என்ன அப்படின்னா அது அவருக்கு சாத்தியப்பட்டால், சாத்தியப்பட்டால் அப்படி செய்யணும். சாத்தியப்படலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சாத்தியப்படலைன்னா என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சாத்தியப்பட்டால் அவர் அப்படி செய்து கொள்ள வேண்டும். ஃபைன் அஜஸ, அப்படி அவர் ஒரு கணித்து படுத்து தொழுகிறாரு, ஆனால் ருக்கு சுஜூதுக்கு இப்படி இந்த சொன்ன இந்த முறைப்படி அவரால் என்ன செய்ய முடியாது, உட்கார்ந்து ருக்கு சுஜூ செய்ய முடியாது. ஃபைன் அஜஸ, அவர் இயலாதவராக ஆகிவிட்டால் அஷார பிரசிஹி, ருக்கு சுஜூதுக்கு அவருடைய தலையை கொண்டு சைக்கினை செய்து கொள்வார். ருக்குவுக்கு ஒரு சைக்கினை, சுஜூதுக்கு ஒரு சைக்கினை, இப்படி அவர் சைக்கினை செய்து அதை பிரித்து காட்டிக் கொள்வார். ஃபைன் அஜஸ, அவரால் சைக்கினை செய்ய முடியலை, அவருடைய அந்த தலைப்பகுதியை அசைக்கிறது கொள்றதுக்கு சிரமமாக இருக்கிறது என்று வைத்து கொண்டால் ஃபைன் அஜஸ அஷார பி அஜ்ஃபானிஹி. அதே போல இந்த ஃபைன் அஜஸ அப்படின்னு வருதுல்ல, இது வந்து நம்ம வந்து மேலே ஒவ்வொரு வகையாக சொல்லிட்டு வந்தாங்க. கடைசியாக வந்து உங்களுக்கு ஃபைன் அஜஸ அன் அனில் இலு அனில் திஜாஇ இஸ்தல்கா அலா லஹ்ரிஹி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கு நம்ம வந்து என்ன செய்யலாம், இதை வந்து அத்துஃப் வைத்து கொள்ளலாம். அப்போ ஒருத்தர் வந்து மல்லாக்க படுத்து தொழுகிறதுக்கும் சக்தி பெறலை அப்படின்னு சொன்னா அதான் கருத்து இங்கே, இதையும் வைத்து கொள்ளலாம். அதே போல் முன்னாடி சொன்ன ருக்கு சுஜூதுக்கு அவர் உட்கார்ந்து செய்யறதுக்கு இயலாதவர், அந்த க அந்த சட்டமும் இது உள்ள வந்துடும். அப்போ தன்னுடைய தலையை கொண்டு அவர் சைக்கினை செய்து கொள்வார், தன்னுடைய தலையை கொண்டு அவர் சைக்கினை செய்து கொள்வார். அடுத்து வாருங்கள், ஃபைன் அஜஸ, தலையை கொண்டு சைக்கினை செய்வதற்கும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டால் அஷார பி அஜ்ஃபானிஹி, அவருடைய கண்ணிமைகளை கொண்டு அவர் சைக்கினை செய்து கொள்வார். அஜ்ஃபான் என்றால் கண்ணிமைகள் என்பது அதனுடைய பொருள். அடுத்து வாருங்கள், ஃபைன் அஜஸ, அதற்கும் அவன் இயலாதவனாக ஆகிவிட்டால். பாருங்க, சுஹானல்லா, தொழுகை என்ற அந்த அமலை நிறைவேற்றுவதற்கு எத்துணை படித்தரங்களை நமக்கு இமாம்கள் சொல்லித்தராங்க பாருங்க. அஜ்ரா அர்கான ஸலாத்தி அலா கல்பிஹி, இதுதான் கடைசி நிலை, இதுதான் கடைசி நிலை. அப்ப எந்த நிலையிலையும் தொழுகையை ஒருவர் விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே இல்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அஜ்ரா அவர் நடத்தாட்டுவார், அர்கான ஸலாத்தி தொழுகையின் முக்கியமான அந்த அங்கங்களை, தொழுகையினுடைய ருக்குன்களை வந்து என்ன செஞ்சிடணும், குறைந்தபட்சம் மற்றதெல்லாம் ஓதுறது அப்புறம் இருக்கட்டும். அலா கல்பிஹி அவருடைய உள்ளத்தின் மீது, அவருடைய உள்ளத்தால் என்ன செய்யணும், தொழுகையின் அந்த முக்கியமான அர்க்கான்களை அவர் வந்து என்ன செய்யணும், நடத்தாட்ட வேண்டும். ஒஃபி ஜமீஇ தாலிக லா யன்குசு மின் அஜ்ரிஹி ஷைஉன். இவை அனைத்திலேயுமே மேலே எத்தனை படித்தரங்கள் சொன்னாங்களோ, எப்படி ஒருவர் நின்று தொழுதால் ஃபர்தான தொழுகையை ஒருவர் நின்று தொழுதால் அவருக்கு என்ன நன்மையோ அதே போலதான் ஒருவர் சக்தியற்றவராக ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா இந்த இறுதி நிலையில அவர் தொழுகிறார், அவர் தன்னுடைய கல்பால் தான் என்ன செய்ய முடியும், தொழுகையினுடைய அர்க்கானாத்துகளை நடத்தாட்ட முடியும் என்றால் அப்படிப்பட்டவருக்கும் அதே கூலி தான். முதலாம் உள்ளவருக்கு என்ன கூலி கிடைக்குமோ அதே கூலி தான் இவருக்கும் கிடைக்குது. லா யன்குசு மின் அஜ்ரிஹி அவருடைய கூலியிலிருந்து எதுவும் குறையாது, ஷைஉன் எதுவும் குறையாது இவை அனைத்திலேயுமே. வயஜூசு லில் காதிரி, இங்கே இருந்து நஃபிலான தொழுகை மேலே வந்து உங்களுக்கு ஃபர்தான தொழுகைக்கு தான் இந்த முறைகள்லாம் சொல்லி தந்தாங்க. நஃபிலான தொழுகைக்கு வயஜூசு லில் காதிரி, காதிருக்கு ஜாயிஸ் ஆகும். காதிர்னா நின்று தொழுகுவதற்கு சக்தி பெற்றவனுக்கு ஜாயிஸ் ஆகும். ஐ யுஸல்லியன் நஃபில, நஃபில் தொழுகையை தொழுகுவது காயிதன் அமர்ந்த நிலையிலும், முதுத்தஜிஅன் ஒருக்கணித்து படுத்த நிலையிலும், எப்படினாலும். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன இல்லை, இதே மாதிரி விதிவிலக்கு பார்க்கறது இல்லை. அவர் வந்து சக்தி உள்ளவரா சக்தி அற்றவரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நஃபில் தொழுகை, நஃபில் தொழுகை வந்து உட்கார்ந்தும் தொழுகலாம், அவர் விரும்பினா படுத்தும் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். லாக்கின் என்றாலும் சவாபுல் காயிதி, காயிதுடைய சவாபாகிறது, ஒருவர் உட்கார்ந்து தொழுகும் பொழுது அவருக்கு கிடைக்கிற சவாபாகிறது நிஸ்பு சவாபில் காயிமி, காயிமி நின்று தொழக்கூடியவரின் நன்மையில் பாதி தான் உட்கார்ந்து தொழுபவருக்கு கிடைக்கும். ஒருவர் நஃபில வந்து நின்று தொழுகிறார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கிற நன்மையில பாதி தான் அதே நஃபில் தொழுகை ஒருத்தர் உட்கார்ந்து தொழுதால் அவருக்கு கிடைக்கும். அதே போல ஒரு சவாபுல் முதுத்தஜி, ஒரு கணித்து படுத்திருக்கக்கூடிய நிலையில் தொழக்கூடியவரின் தொழு தொழக்கூடியவருக்கான நன்மையாகிறது நிஸ்பு சவாபில் காயிதி, அமர்ந்து தொழுபவருக்கு கிடைக்கிற சவாபில் கூலியில் பாதிதான் அவருக்கு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து வித்தியாசம். ஏன்னா மேலே வந்து என்ன அப்படின்னா அவர் வந்து ஆஜிஸ் கா காதிர் அல்ல, அவர் வந்து என்ன ஆயிட்டார், இயலாதவராக ஆயிட்டார். அதனால அங்கே வந்து கூலியில எந்த ஒரு குறைதலும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து வயஜூசுலில் காதிர், இவர் வந்து காதிராகவே இருக்கிறார் என்பதனால அவர் வந்து என்ன செய்றாரு, அவர் விரும்பினா ஒரு க உட்கார்ந்தும் தொழுதலாம், நஃபிலான தொழுகையை உட்கார்ந்தும் தொழுது கொள்ளலாம், ஒரு கணித்து படுத்தும் தொழுது கொள்ளலாம். ஆ அப்படி தொழுகும் பொழுது அவருக்கு வந்து நன்மையில வந்து என்ன இருக்கு, பாதி தான் கிடைக்கும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை ரெண்டு ருக்குன்களை பார்த்து விட்டோம். வஸ்ஸாலிசு மூன்றாவது ருக்குன் தக்பீரத்துல் இஹ்ராமை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாம் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.